Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. PKL தான் தமிழ் தலைவாஸ் தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன சொன்னாங்க பார்ப்போமா. இன்னைக்கு புதுசாக சச்சின் தெண்டுல்கர் கூப்பிட்டு வந்தார். சச்சின் தெண்டுல்கர் என்ன பேசுனாங்கன்றதை கடகடன்னு சொல்லிடுறேன் நான். தெரியும் உங்களுக்கு, 40-24 16 பாயிண்ட்ல தோத்துட்டோம். அந்த கோச் யூபி யோதா கோச் என்ன சொன்னார்ன்றது ஆல்ரெடி இவ்வளோ ஒரு புகழ்ந்தார் தமிழ் தலைவாஸ். ஆல்ரெடி போட்ட பார்க்காதவங்க போய் அதை பார்த்துருங்க. அது முன்னாடி thanks ஒன்று சொல்லிடுவோம். ரெண்டு பேரும் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. மனோஜ்குமார் ஒரு 40 ருபீஸும் நாராயணன் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much friends, fans, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks dollar simple ஒரு பட்டன் இருக்கும். ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஒர்க் லோட் போடுறோம், உங்களுக்கே தெரியும். அண்ட் யாரால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ கோஆப்ரேட் பண்ணலாம். ரைட், சச்சினை கேட்டாங்க. அப்புறம் சச்சின் சொல்லுங்கள் இந்த மேட்சை பற்றி, அண்ட் எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆச்சு, ரெய்டு பாயிண்டே எடுக்க முடியல அப்படின்னு சொல்லவே கேட்டாங்க. அவர் சொன்னார், இன்னைக்கு டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. அவர் சொன்னார், பொதுவாகவே பழி தூக்கி டிஃபென்ஸ் மேலே போடுவாங்க எப்போதுமே, வைஸ் வர்சா. இவர் சொன்னார், டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, ரைடர்ஸால தான் பாயிண்ட்ஸ் கொண்டு வர முடியல. அண்ட் நாலஞ்சு பேர் மேட்டில் இருந்தாங்க த்ரூ அவுட் எதிர் டீமில். அண்ட் we needed points, எங்களால் பாயிண்ட்ஸ் கொண்டு வர முடியல, அதுதான் மெயின் காரணம் நாங்கள் தோத்ததுக்கு. So we lost it. நாங்கள் ரைடர் தான் நான் குறை சொல்வேன்னாரு. அண்ட் did well defence எங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. அண்ட் டூ ஆர் டைல தான் நாங்கள் நிறைய விட்டுட்டோம். We were not at all successful. சக்ஸஸே ஆகலை எங்களுக்கு டூ ஆர் டைல. அண்ட் எப்போ போனாலும் எங்களை பிடிச்சிடுறாங்க, அதனால தோத்தோம் அப்படின்னாரு. நான் நிறைய வாட்டி ப்ரிவிலேஜ் சொல்லியிருக்கேன், ஏன் அந்த சுச்சுவேஷன் கொண்டு வரீங்க? அந்த do or die, do or die சுச்சுவேஷனில் நீங்கள் கொண்டு வந்து ஏன் வருதுன்னா, அதுக்கு முன்னாடி ரெண்டு ரைடு நீங்கள் பாயிண்ட் எடுக்கலன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் டூ ஆர் டையே எத்தனை விளையாண்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி எத்தனை ரெண்டு ரைடு நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க? இதை நான் அவங்கள கேட்குறேன் நான். ஏன் வருது டூ ஆர் டை? டூ ஆர் டைல பார்த்துக்கலாம். நீங்கள் 10 பாயிண்ட் லீடு இருந்தால் நீங்கள் எடுக்கலாம் டூ ஆர் டை, பார்த்துக்கலாம், அவுட் பண்ண வேணாம், டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க, ஸ்லோ டவுன் the மேட்ச்னு. அதை விட்டுட்டு டூ ஆர் டைல போய் விட்டோம் ஏன் வருதுங்கிற அந்த சுச்சுவேஷன். லாஸ்ட் பால்ல சிக்ஸ் அடிக்கிற மாதிரி ஏன் வருது சுச்சுவேஷன்? நீ முடிச்சிட நீ 19th ஓவரில் அந்த மாதிரி தானே இந்த கணக்கு. ரெண்டு அப்போனா எவ்வளோ பாய் மிஸ்ஸிங் ஆயிருக்கு பாருங்க. நீங்கள் raid point, the miss lot of raid point, that's why do or die அப்படின்னு ஒன்று வருது. எனிவே நம்மளும் புலம்பிட்டு தான் இருக்கோம், என்ன பண்ணுறது? நேற்று performance not at all acceptable. இது அவர் சொன்னார். நம்ம தமிழ் தலைவாஸ் வந்துடும் டிஜெக்டடாக தான் வந்தார், என்ன பண்ணுறது, அவர் மட்டும் ப்ளேம் பண்ண முடியாது. அண்ட் உதயகுமார் எங்கே போனான்னு தெரியல எனக்கு. அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் கோச் கியா ஆச் அப்படின்னு, என்னாச்சு இன்னைக்கு அண்ட் எந்த இடத்துல தோத்தீங்க, கிதர் ஆர்கியா அப்படின்னாரு, எந்த இடத்துல தோத்தீங்கன்னு. அவர் பதில் சொன்னார், ஃபர்ஸ்ட் ஹாஃப் டிஃபென்ஸ் अच्छा था, 13-13 हो गया, और सेकंड हाफ डिफेंस थोड़ा फेल हो गया, अभिषेक 2 पॉइंट दे दिया, उधर ही मैच टर्न डाउन हो गया और ऑल आउट हो गया அப்படிலாம் சொன்னாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா தான் விளாண்டோம், அது நமக்கே தெரியும். 13-13 இருந்து டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பண்ணாங்க. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல தான் ஃபெயில் ஆயிட்டோம். அபிஷேக் 2 பாயிண்ட் கொடுத்து தான் டர்னிங் பாயிண்ட் இவரும் சொன்னார். அந்த யூபிஓ தான் அதான் சொன்னார், நானும் என் ரிவியூல அதான் சொன்னேன். அப்போ தான் அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்தது. ஆக்சுவலாக அபிஷேக் 2 பாயிண்ட் கொடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் டீம் ஆல் அவுட் ஓகே ஆண்டார். ஸோ ஆல் அவுட்டுக்கே இவர் தான் காரணன்ற மாதிரி சொன்னார். இல்லை என்ன தெரியும், ஏன்னா நிறைய பேர் ஏற்கனவே ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆயிட்டாங்க வேற. செகண்ட் ஹாஃப் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு. அண்ட் டிஃபென்ஸ் சரியாகவே விளையாடல செகண்ட் ஹாஃப்ல. டிஃபென்ஸ் மேலே பழிய போட்டார் அவர். ஹிம்செல்ஃப் டிஃபெண்டர், அவரே ஒரு டிஃபெண்டர் தான், அவரே கோச் தான், ஸ்ட்ராட்டஜி கோச் தான். புனேரி பல்டன் ஜெயிச்சிங்க, ஜெய்ப்பூர் டை, அதை தான் நான் ரெஃபரன்ஸ் எடுத்துன்னு வரேன். தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சிங்க ஃபர்ஸ்ட் மேட்ச். இப்போ எங்கே இருக்காங்க பாருங்க தெலுங்கு டைட்டன்ஸ். இவ்வளோக்கு பவன் ஷெராவத் இல்லை. சரியான செவன் நீங்கள் விளையாடலன்னா இது ஒன்றும் 5 நாள் டெஸ்ட் மேட்சோ இல்லை 50 ஓவர் மேட்ச் இல்லை. சரி, 30வது ஓவரில் பார்த்துக்கலாம், 28வது ஓவரில் பார்த்துக்கலாம்னு 40 மினிட்ஸ் கேமில் மெயின் பிளேயர் நீங்கள் 23வது நிமிஷம். இது எப்படி இருக்குன்னா, ரோஹித் சர்மா வந்து 20 ஓவர் மேட்ச்ல 19வது ஓவர் அமிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. ஏன் கிரிக்கெட் ரெஃபரன்ஸ் கொண்டு வரேன்னு கேட்பீங்க. நாளைக்கு ஆக்ஷன் இருக்கு, அதனால உங்களை வார்ம் அப் பண்றேன், ஐபிஎல் ஆக்ஷன். எனிவே, இன்னொருத்தர் கேட்டாரு, ரைடர் பாயிண்ட் எடுத்துன்னு வர மாட்டாங்க, அண்ட் நீ என்ன சொல்லி கொடுக்குற அவங்களுக்கு, அண்ட் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க ரைடர் பாயிண்ட் வரதை பத்தின்னு. அவர் சொல்றாரு, ரைடர் நல்லா தான் விளையாடுறாங்க, இன்னும் நல்லா விளையாடுறாங்க எனக்கு தெரியல. அண்ட் நிறைய பாயிண்ட் நாங்கள் வந்து டூ ஆர் டைல வர கொடுத்துட்டோம். சம்டைம்ஸ் ரைட் பாயிண்ட் வர மாட்டேங்குது, அப்புறம் டிஃபென்ஸும் நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆச்சு அப்படின்னாரு. ஸோ வேற என்ன சொல்ல முடியும் அவரு. அப்புறம் அவர் கேட்டாங்க, நெக்ஸ்ட் மேட்ச் வந்து ரெடி ஆயிட்டீங்களா, அண்ட் எப்படி ப்ரிப்பேர் ஆகி வர போறீங்க, அண்ட் வாபஸ் கேஸே ஆங்கே டோர்னமெண்ட் தான் திரும்பி டோர்னமெண்ட் உள்ள எப்படி வருவீங்க, என்ன பண்ண போறீங்க நெக்ஸ்ட் மேட்சுக்குன்னு. அவர் சொன்னார், next match will correct the, அதே தான் சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் கரெக்ட் பண்ணிட்டு வந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம். இந்த சின்ன சின்ன மிஸ்டேக் நாங்கள் பண்ணலன்னா நாங்கள் தோக்க மாட்டோம்னு. எது சின்ன மிஸ்டேக் எனக்கு தெரியல. டூ ஆர் டைக்கு வந்தது சின்ன மிஸ்டேக் அது. அந்த சுச்சுவேஷன் ஏன் கொண்டு வரீங்கன்னு. தப்பாக எழுதினா தானே அழி ரப்பர் தேவை, நீ ஏன் தப்பாக எழுதுற? அப்படிதான் அது. ரெண்டு மிஸ் பண்ணுறீங்க ரைடு, டூ ஆர் டைல வந்து அவுட்டும் ஆகிட்டு போயிடுறீங்க. அப்போ மூணு ரைடு கண்டினியூவாக நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. What is this? எந்த டீம் இந்த மாதிரி மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. இவ்வளோக்கும் சச்சின் தெண்டுல்கர் டூ ஆர் டை ஸ்பெஷலிஸ்டா, அவருக்கு ஒரு டேக் லைனே இருக்கு. ரைட். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், டிஃபென்ஸ் ஃபெயில்டு டுடே, நீங்கள் டிஃபென்ஸ் தான் ஃபெயில் ஆயிடுச்சு, will you make changes next match, அடுத்த மேட்ச்ல சேஞ்சஸ் பண்ணுவியான்னு கேட்டார். சொன்னா, ஆமாம், நெக்ஸ்ட் மேட்ச் நான் ப்ராக்டிஸில் இப்போ பார்ப்பேன், பார்த்த உடனே நான் அக்கார்டிங்லி will make changes, அதுக்கு தகுந்த மாதிரி நான் சேஞ்சஸ் பண்ணுவேன் அப்படின்னாரு. ஸோ இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கோச் அதான் சொன்னார். ரிஜெக்டடாக ஒன்று ரெண்டு வார்த்தை சின்னதாக தான் நடந்தது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், 1.5 நிமிஷம் தான் நடந்தது தமிழ் தலைவாஸ்து. ஆமாம், அதுவே ஒரு டூ ஆர் டை மாதிரி ஆயிடுச்சு அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை. ரைட். அண்ட் முதல்ல தான் உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.